ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் நான்கு. அத்தியாயத்தின் தலைப்பு உன்னத அறிவு. பதம் ஆறு. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பொருளுரை: பகவான் தனது பிறப்பின் விசேஷத்தன்மை பற்றி இங்கே கூறியுள்ளார். சாதாரண மனிதனைப் போல தோன்றினாலும் தனது பற்பல முந்தைய பிறவிகள் அனைத்தையும் அவர் நினைவில் வைத்துள்ளார். சாதாரண மனிதனால் சில மணி நேரத்திற்கு முன்பு தான் என்ன செய்தேன் என்பதை கூட நினைவு கொள்ள முடியாது. யாரிடமாவது நேற்று இதே நேரம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டால் உடனடியாக பதிலளி பதிலளிப்பது சாதாரண மனிதனுக்கு மிக கடினம். தனது நினைவை குடைந்து யோசித்த பின்னரே முந்தைய நாளில் இதே நேரத்தில் தான் செய்த காரியத்தை அவரால் கூற இயலும். நிலைமை இவ்வாறு உள்ள போதிலும் சிலர் தம்மையே கடவுள் என்றும் கிருஷ்ணர் என்றும் தைரியமாக கூறிக்கொள்கின்றனர். இது இது போன்ற அர்த்தமற்ற பேச்சுகளை நம்பி ஏமாறக்கூடாது. மேலும் பகவான் இங்கே தனது பிரகிருதியை அல்லது ரூபத்தை பற்றியும் கூறுகிறார். பிரகிருதி என்றால் இயற்கை என்றும் ஸ்வரூபம் அல்லது சுய உருவம் என்றும் பொருள்படும். தான் தனது சுய உடலிலேயே தோன்றுவதாக பகவான் கூறுகிறார். சாதாரண ஜீவாத்மா உடல்களை மாற்றுவது போல் பகவான் தமது உடலை மாற்றுவதில்லை. கட்டுண்ட ஆத்மாவிற்கு இப்பிறவியில் ஒரு விதமான உடலும் மறுபிறவியில் வேறு விதமான உடலும் உள்ளது. இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவிற்கு நிரந்தரமான உடலேதும் கிடையாது. அவன் உடல் விட்டு உடல் மாறியே ஆக வேண்டும். ஆனால் இறைவனுக்கோ அவ்வாறு அல்ல.
எப்போதும் எப்போது அவர் தோன்றினாலும் தனது அந்தரங்க சக்தியால் தனது சுய உடலிலேயே தோன்றுகிறார். வேறு விதமாக சொன்னால், ஸ்ரீ கிருஷ்ணர் இப்புல பூ உலகில் தோன்றும் பொழுது தனது சுயமான நித்திய உருவில் இரு கைகளுடன் புல்லாங்குழலை ஏந்தியவாறு தோன்றுகிறார். பௌதிக உலகினால் கலங்கமடையாத தனது நித்தியமான உண்மை உருவில் அவர் தோன்றுகிறார். தனது திவ்யமான உருவில் தோன்றினாலும் அகிலத்தின் நாயகனாக இருந்தாலும் சாதாரண ஒரு ஜீவாத்மா பிறப்பதைப் போலவே அவரும் பிறப்பதாக தோன்றுகின்றது. பகவான் கிருஷ்ணரின் உடல் பௌதிக உடலைப் போன்று அழிவுறுவது இல்லை என்ற போதிலும் அவர் குழந்தை பருவத்திலிருந்து பால்ய பருவத்திற்கும் பால்ய பருவத்திலிருந்து இளமை பருவத்திற்கும் வளர்ந்ததைப் போல தோன்றுகிறது. ஆனால் ஆச்சரியம் என்னவெனில் அவர் இளமையை கடந்து செல்வதில்லை. குருட்சேத்திர போரின் போது வீட்டில் அவருக்கு பல பேர குழந்தைகள் இருந்தனர். வேறு விதமாக சொன்னால் உலக கணக்குப்படி அவர் மிக முதியவராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இருபது இருபத்தைந்து வயது இளைஞனாகவே அவர் எப்போதும் தோன்றினார். கிருஷ்ணரை வயதான நபராக நாம் எந்த சித்திரத்திலும் ஒருபோதும் கண்டதில்லை. ஏனெனில் அவர் படைப்பின் கடந்த, நிகழ், எதிர்காலங்களில் பழம்பெரும் நபரா நபராக இருந்தாலும் நம்மை போன்று ஒருபோதும் முதுமை அடைவது முதுமை அடைவதில்லை. அவரது உடலோ அறிவோ ஒருபோதும் தளர்ச்சியுறுவதோ மாற்றமடைவதோ இல்லை. எனவே பௌதிக உலகில் இருந்தாலும் அவர் பிறப்ப பிறப்பற்றவர். அறிவும் ஆனந்தம் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபமுடையவர். தனது திவ்யமான உடலிலும் அறிவிலும் மாற்றமில்லாதவர் என்பது தெளிவாகும். உண்மையில் அவரது தோற்றமும் மறைவும் சூரியன் உதித்து நம் முன் சில மணி நேரம் காட்சியளித்து பிறகு நம் பார்வையிலிருந்து மறைகின்றது அது போன்றது. சூரியன் நமது பார்வையில் இல்லாத போது அஸ்தமித்து விட்டதாகவும் பார்வைக்கு வரும்போது உதிப்பதாகவும் நாம் எண்ணுகின்றோம். ஆனால் சூரியன் எப்போதும் தனது தனது நிலையில் ஸ்திரமாக உள்ளது. நமது குறைபாடுள்ள திறனற்ற புலன்களாலேயே வானில் சூரியனின் தோற்றத்தையும் மறைவையும் நாம் கணக்கிடுகிறோம். பகவான் கிருஷ்ணருடைய தோற்றமும் மறைவும் சாதாரண ஜீவாத்மாவிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. எனவே பகவான் தனது அந்தரங்க சக்தியின் உதவியால் சச்சிதானந்த வடிவில் வீற்றுள்ளார் என்பதும் ஜட இயற்கையால் என்றுமே களங்கமடையாதவர் என்பதும் நிரூபணமாகிறது.
பரமபுருஷ பகவான் பிறப்பற்றவராக உள்ள போதிலும் எண்ணற்ற தோற்றங்களில் அவர் பிறப்பதை போன்று தோன்றுகிறார் என்பதை வேதங்களும் உறுதிப்படுத்துகின்றன. இறைவன் பிறப்பது போல தோன்றி தோற்றமளித்தாலும் அவரது உடல் மாற்றமில்லாதது என்பதை வேத வழி வந்த நூல்களும் உறுதி செய்கின்றன. கிருஷ்ணர் நான்கு கரங்களை கொண்ட நாராயணரின் உருவில் ஆறு ஐஸ்வர்யங்களும் முழுமையாக பொருந்தியபடி தனது தாயின் முன்பு தோன்றியதாக பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. தனது நித்திய மூல ரூபத்தில் அவர் தோன்றியது உயிர்வாளிகளுக்கு அவர் அளித்த காரணமற்ற கருணையே ஆகும். இதன் மூலம் உயிர்வாளிகள் முழுமுதற் கடவுளின் மீது உள்ளது உள்ளபடி எவ்வித மன கற்பனையுமின்றி தியானிக்க முடியும். மாயா அல்லது ஆத்ம மாயா என்னும் வார்த்தை விஸ்வகோஷா அகராதியின்படி பகவானின் காரணமற்ற கருணையை குறிக்கின்றது. பகவான் தனது முந்தைய தோற்றங்களையும் மறைவுகளையும் முற்றிலும் உணர்பவராக உள்ளார். ஆனால் சாதாரண ஜீவாத்மாவோ வேறு உடலை அடைந்தவுடன் தனது முந்தைய உடலை பற்றி அனைத்தையும் மறந்து விடுகிறான். கிருஷ்ணரே எல்லா உயிர்வாளிகளுக்கும் இறைவன் ஆவார். ஏனெனில் அவர் இப்பூவுலகில் இருந்தபோது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அதிசயமான பெருஞ்செயல்களை பலவற்றை செய்தார். எனவே தனக்கும் தனது உருவத்திற்கும் அல்லது தனது குணத்திற்கும் உடலுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லாத பூரண உண்மையாக பகவான் எப்போதும் விளங்குகிறார் என்பது தெளிவு. இப்போது அவர் இவ்வுலகில் தோன்றி மறைவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி எழலாம். இஃது அடுத்த பதத்தில் விளக்கப்படுகிறது. பதம் ஏழு. மொழிபெயர்ப்பு. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். பொருளுரை. ஸ்ருஜாமி என்னும் சொல் இங்கு முக்கியமானதாகும். ஸ்ருஜாமி என்ற சொல்லை படைப்பு என்னும் பொருளில் உபயோகிக்க முடியாது. ஏனெனில் பகவானது அனைத்து ரூபங்களும் நித்தியமானவை என்பதால் அவரது உடலுக்கு படைப்பு என்பது கிடையாது என்பது முந்தைய பதத்திலேயே விளக்கப்பட்டது. எனவே ஸ்ருஜாமி என்பது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதாக குறிக்கும். பிரம்மாவின் பகலில் ஏழாவது மனுவின் இருபத்தெட்டாவது யுகத்தில் பிரம்மாவின் பகலில் ஏழாவது மனுவின் இருபத்தெட்டாவது யுகத்தில் துவாபர யுகத்தில் இறுதி என்ற ஒரு வரையறையின்படி பகவான் தோன்றினாலும் அவர் இத்தகு சட்ட திட்டங்களுக்கு உட்பட வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. ஏனெனில் தனது விருப்பப்படி எந்த வழியிலும் செயல்பட அவருக்கு பூரண சுதந்திரம் சுதந்திரம் உண்டு. எனவே உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகிறார். தர்மத்தின் நியதிகள் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ளன. வேத விதிகளை ஒருவன் முறையாக செயலாற்ற மறுக்கும் போது அஃது அதர்மமாகி விடுகிறது. பாகவதத்தில் இக்கொள்கைகள் கடவுளின் சட்டங்கள் என்று வர்ணிக்கப்படுகின்றன. கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். மேலும் வேதங்கள் முதன் முதலில் பிரம்மாவின் இதயத்தில் பகவானால் உபதேசிக்கப்பட்டவையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எனவே தர்மத்தின் கொள்கைகள் பரமபுருஷனின் பகவானின் நேரடி கட்டளைகளாகும். இக்கொள்கைகள் பகவத்கீதை முழுவதும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்தகு கொள்கைகளை முழுமுதற் கடவுளின் ஆணையின்படி நிலைநிறுத்துவதே வேதங்களின் குறிக்கோளாகும். மேலும் தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதே அன்றி வேறொன்றும் இல்லை என்பதை கீதையின் முடிவில் பகவான் நேரடியாக ஆணையிடுகிறார். வேத கொள்கைகள் அவரிடம் முழுமையாக சரணடைவதை நோக்கி ஒருவனை கொண்டு செல்கின்றன. அக்கொள்கைகள் அசுரர்களால் துன்புட துன்பு துன்புறுத்தப்படும் போது பகவான் தோன்றுகிறார். லௌகீகம் மிகவும் தீவிரமாகி லௌகிகவாதிகள் வேத நியதிகளை தங்களது சுயநலனுக்காக துஷ்பிரயோகம் செய்த போது தோன்றிய கிருஷ்ணரின் அவதாரமே புத்தர் என்பதை நாம் பாகவதத்திலிருந்து அறிகிறோம். சில குறிப்பிட்ட நோக்கத்தை அடையும் பொருட்டு மிருக பலியில் ஈடுபடுவோருக்கு பற்பல சட்ட திட்டங்களும் விதிமுறைகளும் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அசுர எண்ணம் கொண்ட மக்கள் வேத விதிமுறைகளை கண்டு கொள்ளாமல் மிருக பலியில் ஈடுபட்டனர். அந்த அபதத்தை தடுப்பதற்காகவும் வேத கொள்கையான அகிம்சையை நிலைநிறுத்துவதற்காகவும் புத்தர் தோன்றினார். எனவே எனவே பகவானின் ஒவ்வொரு குறிப்பிட்ட அவதாரத்திலும் குறிப்பிட்ட நோக்கம் உண்டு. இவை அனைத்தும் சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படாத எவரையும் அவதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பரத மண்ணில் மட்டுமே பகவான் தோன்றுகிறார் என்பதும் உண்மையல்ல. அவர் விரும்பும் போது எங்கு வேண்டுமானாலும் அவரால் தோன்ற முடியும். ஒவ்வொரு அவதாரத்திலும் அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் உள்ள குறிப்பிட்ட மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தர்மத்தை பற்றி அவர் உபதேசிக்கின்றார்.
ஆனால் நோக்கம் ஒன்றே. தர்ம நியதிக்கு கீழ்ப்படிந்து இறை உணர்வுடன் வாழ்வதற்கு மக்களை வழிநடத்துதல் என்பது அது. சில சமயங்களில் அவர் தாமே வருகிறார். சில சமயங்களில் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியை மகன் அல்லது சேவகனின் வடிவில் அனுப்புகிறார். அல்லது சில சமயங்களில் அவரே மறைக்கப்பட்ட உருவில் தோன்றுகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கொள்கைகள் மற்ற உயர்ந்த மக்களுக்கும் உரித உரித்தானதாகும். ஏனெனில் உலகில் பிற பகுதிகளைச் சேர்ந்த சாதாரண மக்களை விட அவன் மிகவும் முன்னேறியவன். இரண்டும் இரண்டும் நான்கு என்பது ஆரம்ப பள்ளிக்கூடத்திலும் சரி, மேம்பட்ட கணித பயிற்சி கூடத்திலும் சரி மாறாத உண்மையாகும். இருப்பினும் கணிதத்தில் ஆரம்ப கல்வியும் உயர்கல்வியும் உள்ளது. எனவே பகவானின் எல்லா அவதாரங்களிலும் ஒரே கொள்கை கற்பிக்கப்பட்டாலும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அவற்றில் ஆரம்ப உயர்தரங்கள் உண்டு. பின்னால் விளக்கப்படுவது போல தர்மத்தின் உயர் கொள்கைகள் சமுதாய வாழ்வின் நான்கு வர்ணங்களையும் நான்கு ஆசிரமங்களையும் ஏற்பதிலிருந்து ஆரம்பமாகின்றன. கிருஷ்ண உணர்வை எல்லா இடங்களிலும் எழுப்புவதே அனைத்து அவதாரங்களின் இறுதி நோக்கமாகும். இந்த உணர்வு வெவ்வேறு சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல சில சமயங்களில் தோன்றும், சில சமயங்களில் தோன்றாது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.